முட்டையிட்டேன் மு இட்டேன்ங்கே முட்டையிட்ட கருமலையில் முட்டையிட்டேன் கருமலை முட்டையிட்டேன் கருமலையில் முட்டையிட்ட பையனாயட்டது நாடு முட்டை பொறிச்சது மூணு குஞ்சி அந்த மூணு குஞ்சுகளை மூத்த குஞ்சு கரை தேடி குண்டு மரம் நடு குஞ்சு கரை மாடு காணான் குரத்தி மகன் குண்டியிருந்து கண்ணி போட்டா என்ன காணான் புரத்தி மையன் குண்டியிருந்து கண்ணி போட்டா ஏன் கால ஒன்றும் கண்ணிக்குள்ளே மறை மக்கா அழுத நீர் ஆறா பெருகி காண விழிப்பாட்ட போமா பெருகி உதிர விழிப்பாட்ட எரி பெருகி எருது குளிப்பாட்ட பண்ணும் பெருகி பன்னி ஒளிப்பாட்ட நாம் கெட்ட மக்கா நாம் கெத்த மக்கா இவட பாதியில் அமைப்பு நாய்ப்போ பிரலோகம் போரேனே போரேனே போரேனே